அதற்கு முன்னுக்கு சரி செய்துட்டாங்க. இந்த இடம் தான் அடிபட்டு. இந்த இடத்துல ஒரு தொட்டி இருக்குது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi அக்கராயன் குளத்துக்கு வந்திருக்கிறோம். ஏற்கனவே தெரியும், 28ஆம் தேதி பெய்த பேர் அனர்த்தம், பல்வேறு குளங்கள் வந்து சேதமடைந்த நிலையில், பல்வேறு பாதைகள் சேதமடைந்த நிலையில் தற்போது திருத்தும் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுகள் முடிகிறதுக்கிடையில் பெய்த அடுத்த மழை வர்றதுக்கு முன்னால் அக்கராயன் குளத்தில் ஒரு சிறிய உடைவு ஏற்பட்டதாகவும் அதை சீர் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஸோ அதை தான் காணொலியாக காட்சிப்படுத்த வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குளத்துக்கு நாங்கள் போய் பார்க்கலாம். அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல குளத்துக்கு முன்னுக்கு ஏதோ ஒரு கட்டப்பட்டு கொண்டு இருக்குது இந்த இடம். நினைக்கிறேன் அக்கராயன் குளத்து மீனவர் சங்கம் இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா மீன் பிடிப்பவர்களோட போர்டு இந்த இடத்துல தான் இருக்குது. நல்ல பெரிய குளம். இந்த இடத்துல தான் இருக்குது. அப்படியே இதுக்குள்ளே போய் பார்த்தோம்டா ஓகே, குளத்தினுடைய முழுமையான தோற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு பெரிய குளம் தான். சரி, எந்த இடத்துல உடைவு ஏற்பட்டது, அதை சீர் செய்தாங்கன்னு தெரியல. ஒருக்கா நகர்ந்து போய் பார்ப்போம் அங்கால. இதுதான் இப்போ நாங்கள் வந்த பாதை. ஸோ இதிலேருந்து இப்படியே குளத்து பண்ட்டோடு நாங்கள் போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் அந்த பண்டில் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கலிங்கை தொட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துலையும் ஒரு தொட்டி இருக்குது, கலிங்கை தொட்டி.
ஓகே, முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் உடைவு ஏற்பட்ட பகுதி தெரியுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மண் மூடைகள்லாம் காணப்படுது. இந்த இடம் தான் அந்த அரிப்புக்குள்ளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, உண்மைதான், பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் வெள்ளம் வர முன்னுக்கு அணை கட்டணுங்கிற மாதிரி எல்லாமே செய்துட்டாங்க ஆல்ரெடி. இங்கே பாருங்கள் எப்படி செய்திருக்காங்க. இப்படி தான் இருக்கு இந்த இடம். நினைக்கிறேன் இப்படி ஒரு கணக்க பேக்குகள் மண் போட்டிருக்கு. கீழே இறங்கி போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது இந்த இடம். இதில் வலை போட்டிருக்குறாங்க இந்த இடம். எப்படியும் ஒரு 500 பேக்கு வருமா, கூட தான் போல இருக்கும் போல். இந்த இடம் தான் அரிப்பட்டு இருந்திருக்குது. இதான் அக்கராயன் குளத்தின் இன்றைய நிலைமை. ஸோ இதை பார்க்காம விட்டிருப்பாங்களா இருந்தால் ஒரு பெரிய ஒரு அனர்த்தத்தை பார்த்துருக்கலாம். ஆனால் எல்லாமே அதற்கு முன்னுக்கு சரி செய்துட்டாங்க. ஓகே மக்களே, அப்போ பார்த்தோம் சொன்னால் நாங்கள் அக்கராயன் குளத்தில் ஏற்பட்ட அந்த அரிப்பு உடனே எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கிறத தான் நாங்கள் காணொலியாக காட்சிப்படுத்தியிருந்தோம். ஸோ இப்போ இந்த இடம் வந்து ஓகேயாக இருக்குது. ஸோ இப்போ அங்கால போய் பார்ப்போம், இது போல் ஏதாச்சும் பிரச்சனை செய்து இருக்கா, என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி அங்கால ஒருக்கா போய் பார்க்கலாம்.
இதில் கொஞ்சம் போட்டு வச்சுருக்குறாங்க, ரெடியாக வச்சுருக்குறாங்க. ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் உடனே சரி செய்கிறதுக்கு எல்லா இடம் போட்டு கிடக்கு. சரி, இப்போ நாங்கள் இன்னும் அங்கால போய் பார்க்கலாம், அங்கால ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னு சொல்லி. 27.5 அடிக்கு இருக்குது என்ன தண்ணி. அங்கால காட்டுது 25ஐ விட கொஞ்சம் கூட இருக்குது. தண்ணி திறந்து தான் இருக்காங்களா? சத்தம் கேட்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அக்கராயன் குளத்துலேருந்து வான்பாயிர பகுதிக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பாரிய கருங்கற்கள்லாம் போடப்பட்டு இந்த இடம் இப்படி காணப்படுது. அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வான் பாயிர இடத்த பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது இந்த கனகாம்பிகை குளத்தின் பேட்டர்னில் இருக்குது. ஆனால் இதில் 3 1 2 3 4 தட்டு 4 அடுக்கு இருக்கு காணப்படுது. இப்படி கீழே இறங்கி போய் பார்க்கலாம் இப்படி இருக்குன்னு. வாவ், சூப்பராக இருக்குது. இங்கே வேறு உண்மையிலே அழகாக இருக்குது வான் பாஞ்சு போகிறது. அக்கராயன் குளம் இதுதான் முதன் முதல்ல வந்திருக்குது இந்த குளத்துக்கு. நிறைய பேர் இடையில மீன்லாம் பிடிச்சி கொண்டு தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இறங்கி போகலாமான்னு தெரியல. சின்ன ட்ரை ஒன்று கொடுத்து பார்க்கலாம்.
மேலே உள்ளதுக்கு போனாலும் இது கொஞ்சம் உயரமாக இருக்குது. நான் இறங்கி போட படிக்கட்டெல்லாம் இருக்குது. வான் பாயிறதுக்கு முன் பக்கம் இருந்து வந்து எடுக்கிறேன். அக்கராயன் குளத்தில் வான் பாயும் அழகிய காட்சி இப்படி தான் இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் இந்த ஒரு குளத்தை இறங்கி போய் கொண்டிருக்கோம். குளத்துக்கு வந்திருந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குளத்தில் ஒரு சிறிய உடைவு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தால் அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. ஸோ விவசாயிகள் எல்லாமே சேர்ந்து சரி செய்துட்டாங்க. அதே நேரத்தில் இந்த வான்பாயிர இடத்த நாங்கள் காணொலியாக காட்சிப்படுத்தியிருந்தோம். உண்மையிலே அழகாக இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்திருக்கிறது. நிச்சயமாக இங்கே பெரிய ஒரு பிரச்சனை இல்லை என்பதை தான் இந்த காணொலியில் காட்டியிருப்போம். நிச்சயமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போன்று மற்றும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.